Kerala மாநிலம் Aluva பகுதியில் வெள்ளத்தினால் தனியாக தத்தளித்துக் கொண்டிருந்த சிறுவனை இந்திய கடற்படையை சேர்ந்த வீரர் மீட்கும் வீடியோ காட்சி தற்போது வெளியாகி வைரலாகி வருகிறது. Kerala வில் பெய்து வரும் பலத்த மழையால் மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்கள் வெள்ளத்தில் தத்தளிக்கின்றன. அதேபோல் உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், அசாம் உள்ளிட்ட பல்வேறு வட மாநிலங்களிலும் கனமழை பெய்து வருகிறது. இதனால் அந்த மாநிலங்கள் முழுவதிலும் உள்ள ஏரிகள், ஆறுகள் நிறைந்து வருகின்றன. இதே வேளையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களை மீட்கும் பணி நடைபெற்றும் வருகிறது.